ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இந்த பதிவை நீங்கள் கேட்டுட்ருக்கீங்கன்னா ரொம்பவே அதிர்ஷ்டசாலிகள் தான் சொல்லணும். எதனாலனா இந்த பதிவில் சில முக்கியமான சாய் கூறிய பொன்மொழிகளை வந்து கேட்க போகிறீங்க. ஒவ்வொருத்தரோட வாழ்க்கைக்கும் மிகவும் முக்கியமானது இந்த பொன்மொழிகளை நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா அதற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். காரணம் இல்லாமல் எதுவுமே இந்த உலகத்தில் நடக்காது. சாயோட வார்த்தைகள் எல்லாமே ஏதோ ஒரு காரணத்திற்காக தான் உங்களை தேடி வருது. அந்த நம்பிக்கையோட இந்த பொன்மொழிகள் இந்த பதிவை முழுவதுமாக கேட்டுருங்க. இதில் கூறப்பட்டு இருக்கிற ஏதாவது ஒரு பொன்மொழி இன்னைக்கு வாழ்க்கைக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால தான் இந்த பதிவை நீங்கள் கேட்க போகிறீங்க. அந்த நம்பிக்கையோட முழுவதுமாக கேளுங்க. அதனால தான் இந்த பதிவும் உங்கள் கண்ணில் வந்து பட்டிருக்கு. சரி வாங்க, இப்போ நம்ம சாய் கூறிய பொன்மொழிகளை வந்து கேட்கலாம். உண்மையை தேடுபவர்களில் சிறந்தவராக இருப்பதற்கு உறுதியான நம்பிக்கை இருக்க வேண்டும். பணிவுடன் வணங்க வேண்டும். எந்த விருப்பமும் இல்லாமல் தன் குருவுக்கு தன்னலமின்றி சேவை செய்ய வேண்டும். இந்த உலகில் எந்த ஒரு மனிதனும் முற்றிலும் நல்லவனும் இல்லை, முற்றிலும் கெட்டவனும் அல்ல. இது அனைத்தும் உங்கள் சொந்த கண்ணோட்டத்தை பொறுத்தது. உலக இன்பங்களில் மிக அழகானவற்றை நீங்கள் அனுபவிக்க விரும்பினால் எல்லா உயிர்களிடத்தும் அன்பையும் இரக்கத்தையும் வளர்த்து கொள்ளுங்கள். மற்றவர்களை கவனமாக கேட்பது, மற்றவர்கள் சொல்வதை கவனமாக கேட்பது என்பது இணக்கமான உறவுகளை உருவாக்குவது ஆகும். அவர்களுடன் சிறந்த தொடர்பு மற்றும் வலுவான உறவை பெற அது நமக்கு உதவுகிறது. தங்கள் செயல்களும் வார்த்தைகளும் மட்டுமே சரி என்று வாதிடுபவர்களிடமிருந்து உங்கள் மௌனத்தை ஆயுதமாக பயன்படுத்தி விலகி இருங்கள். உங்கள் எண்ணங்களில் நீங்கள் தூய்மையாகவும் உண்மையாகவும் இருந்தால் மட்டுமே தெய்வீக ஆத்மாக்களை உங்களால் அடையாளம் காண முடியும். தன் கெட்ட செயல்களுக்கு ஏற்படும் விளைவுகளை அலசாமல் இருப்பவன் பிற்காலத்தில் தனக்கு துன்பம் வரும்போது செய்த தவறுக்கு வருந்துகிறான்.
இவ்வுலக நாடகத்திலிருந்து விலகி உங்களுக்கு இருக்கும் ஆன்மாவை ஆராயுங்கள். நான் உனக்குள் இருந்து கொண்டு உன்னை எல்லா ஆபத்துகளிலிருந்தும் காப்பேன். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க எல்லாம் சரியாக இருக்க வேண்டியது இல்லை. நீங்கள் உங்கள் கண்ணோட்டத்தை சரியாக வைத்து இருங்கள், அதுவே போதும். புனிதமான போதனைகள், வேத சாஸ்திரங்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளால் வழங்க முடியாத ஆன்மீக ஞானத்தை சத்குருவால் மட்டுமே வழங்க முடியும். அவமானங்களை சந்திக்கும் அந்த தருணம்தான் நம்மை பெருமையுடன் வாழ்வில் வெற்றியை நோக்கி நகர வைக்கும். கடவுள் நம்பிக்கை உங்களுக்கு தைரியம் தரும். உங்கள் மீதான நம்பிக்கை உங்களுக்கு வெற்றியை தரும். ஏனெனில் இந்த உலகில் நம்பிக்கையே மிகவும் சக்தி வாய்ந்தது ஆகும். கடவுள் நம்பிக்கை உங்களுக்கு தைரியம் தரும். உங்கள் மீதான நம்பிக்கை உங்களுக்கு வெற்றியை தரும். ஏனெனில் இந்த உலகில் நம்பிக்கையே மிகவும் சக்தி வாய்ந்தது ஆகும். எந்த சூழ்நிலையிலும் தெரிந்தோ தெரியாமலோ கடவுளின் பெயரை உச்சரிப்பது உங்கள் திறனை வெளிப்படுத்தும் மற்றும் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள். சில சமயங்களில் உங்களால் வெற்றி பெற முடியாவிட்டால் சமாளிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அந்த அனுபவம் உங்கள் சூழ்நிலையையும் சமாளிக்க உங்களுக்கு பலம் தரும். என் போதனைகளை பின்பற்றி என் மீது நம்பிக்கை கொண்டு தங்கள் கடமைகளை விடாமுயற்சியுடனும் தன்னலமின்றியும் செய்பவர்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள். நாம் எப்போதும் நமது வளங்களான மனம், புத்திசாலித்தனம், திறமை மற்றும் ஞானம் ஆகியவற்றை சரியான நோக்கத்திற்காக சிறந்த முறையில் பயன்படுத்த வேண்டும். இது நமது நற்பண்புகளை வரையறுக்கிறது. ஒரு நபர் தனது குருவின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டால் அவர் எந்த சூழ்நிலையிலும் பயப்படுவது இல்லை மற்றும் சிரமங்கள், துக்கங்கள், பயம் மற்றும் பிரச்சனைகள் போன்ற அசௌகரியங்கள் அவரை பாதிக்காது. உங்கள் உணர்ச்சிகளை விட உங்கள் மனதை வலுவாக இருக்க பயிற்சி செய்யுங்கள். இல்லையெனில் ஒவ்வொரு முறையும் உங்களை நீங்கள் இழக்க நேரிடும்.
நீங்கள் அமைதியாக இருந்தால் நன்றாக புரிந்து கொள்வீர்கள் மற்றும் உங்கள் நிதானத்தை இழக்கும் போதும் நீங்கள் ஒவ்வொரு வார்த்தையையும் தவறாக புரிந்து கொள்வீர்கள். எனவே உங்கள் உரையாடலில் எப்போதும் கண்ணியமாகவும் கவனமாகவும் இருங்கள். எந்த சூழ்நிலையிலும் அமைதியாக இருப்பதற்கு உங்களின் சிறந்த செயல் மற்றவர்களின் கருத்து வேறுபாடுகளை உடனடியாக எதிர்வினையாற்றாமல் பொறுமையாகவும் சாதுரியமாகவும் கையாள்வது ஆகும். கோபம், பயம், சோம்பேறித்தனம், அதிக தூக்கம், அவநம்பிக்கை இவற்றில் ஏதேனும் ஒன்றை தவறுதலாக கடைபிடித்தாலும் வாழ்க்கையில் வளர்ச்சியடைய முடியாது. கடினமான காலங்களில் இருந்து தப்பித்து துன்பங்களை சவால் செய்வதன் மூலம் தைரியத்தை வளர்த்து கொள்ளுங்கள். தைரியமாக இருப்பது என்பது ஒரு சிக்கலை சரியான மற்றும் திறமையான முறையில் தீர்ப்பது ஆகும். ஒரு நபர் தனக்கு பெரிய மற்றும் நம்ப முடியாத ஒன்றை அடைய முடிவு செய்யும் வரை அவருக்கே அவர் என்ன திறன் கொண்டவர் என்று தெரியாது. ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.